வணக்கம் நண்பர்களே, ஜாக்கிரதை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம பேச போற விஷயம் ரொம்ப முக்கியம். ஃப்ராட் கால்ஸ் நம்ம எல்லாருக்கும் வந்திருக்கும். நம்ம பணத்தை பறிக்க நிறைய பேர் புதுசு புதுசா திட்டம் போடுறாங்க. இவங்க எப்படி நம்மள ஏமாத்துறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்பத்தான் நம்ம ஜாக்கிரதையா இருக்க முடியும். இப்போ இந்த ஃப்ராட் கால்ஸ் எப்படி வேலை செய்கின்றன, அவற்றின் அடையாளங்களை எப்படி கண்டுபிடிக்கலாம் மற்றும் அவற்றிலிருந்து எவ்வாறு பாதுகாப்பாக இருக்கலாம் என்பதை குறித்து விரிவாக பார்ப்போம். நம்முடைய தகவல்களை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள சில எளிய வழிமுறைகள் உள்ள. அவற்றை பற்றி தெரிந்துவது நம்மை பாதுகாப்பாக வைச்சிருக்க உதவும். இப்போ நம்ம பார்க்க போறோம் ஃப்ராட் கால்ஸ் எப்படி அடையாளம் காண்றது, அவற்றை எப்படி சமாளிக்கலாம் மற்றும் நம்ம பாதுகாப்பை எப்படி உறுதி செய்யலாம். கவனமா இருங்க, உங்கள் பாதுகாப்பு முக்கியம். ஃப்ராட் கால் வந்தா உடனே என்ன செய்யணும்? அந்த கால்ஸை உடனே நிறுத்துங்க. எந்த விதமான தகவல்களையும் கொடுக்க வேண்டாம். ட்ரூ காலர் போன்ற காலர் ஐடி ஆப்ஸை பயன்படுத்தி அந்த நம்பரை செக் பண்ணுங்க. ரெட் கலர்ல அல்லது ஸ்பாம் என்ன காண்பிக்கிறதா என்பது சரி பார்க்கவும். உங்க ஏடிஎம், டெபிட் கார்டு மற்றும் ஆதார் கார்டு தகவல்களை யாரிடமும் பகிர வேண்டாம். எந்த வங்கியும் இப்படி தகவல்களை கேட்காது. ஃப்ராட் கால் எப்படி கண்டுபிடிக்குது? சில பேர் பேங்க் ஆபீசர்னு நம்மள் நம்ப வைக்க பண்ணுவாங்க. ஓடிபி நம்பர் கேட்பாங்க, இல்லன்னா ஏடிஎம் கார்டு நம்பர் கேட்பாங்க. சில நேரங்கள்ல லாட்டரி விழுந்திருக்குன்னு சொல்லி ஏமாத்துவாங்க. இதெல்லாம் பார்த்தா புரியல நண்பா, இது ஃப்ராட் கால்னு. ஃப்ராட் கால் செக் கண்டுபிடிக்க சில முக்கியமான குறிப்புகள் உண்டு. முதலில் எந்த ஒரு நம்பரிலிருந்தும் உங்களுக்கு அழைப்பு வந்தா அந்த நம்பரை சரிபார்க்கவும். அடுத்ததா அவர்கள் உங்களிட தனிப்பட்ட தகவல்களை கேட்பார்களா என்பதை கவனிக்கவும். உண்மையான நிறுவனங்கள் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை கேட்க மாட்டார்கள். மேலும் அவசரமாக பணம் செலுத்த சொல்லினா அது ஃப்ராட் கால் என்பதில் சந்தேகமில்லை. எப்போதும் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் தகவல்களை பாதுகாப்பாக வைச்சிருங்கள். இதனால் ஃப்ராட் கால் எளிதாக கண்டுபிடிக்க முடியும். ஃப்ராட் கால் வந்தா என்ன செய்யணும்? முதல்ல பயப்படாதீங்க. அவங்க கேட்கிற எந்த விவரத்தையும் சொல்லாதீங்க. உடனே அந்த அழைப்பை துண்டிச்சுடுங்க. நினைச்சு பாருங்க நண்பா, உண்மையிலேயே முக்கியமான விஷயமா இருந்தா அவங்க உங்களை தேடி வருவாங்க. போன்லயே எல்லா விவரங்களையும் கேட்க மாட்டாங்க. மோஸ்ட்லி அழைப்புகள் நம்மை ஏமாற்ற முயற்சிக்கின்றன. அவங்க நம்மை நம்ப வைக்க பலவிதமான கதைகளை சொல்லுவாங்க. அவங்க சொல்றதுல நம்பகத்தன்மை இல்லாத விஷயங்க இருந்தா அது ஃப்ராட் கால்னு சந்தேகிக்கலாம். எப்போதும் எச்சரிக்கையா இருங்க.
உங்க தனிப்பட்ட விவரங்களை யாருக்கும் சொல்லாதீங்க. உங்க வங்கி விவரங்க, அடையாள எண்கள், பாஸ்வேர்டுகள் போன்றவை பாதுகாப்பாக வைச்சுக்கொள்ளுங்க. ஃப்ராட் கால் அழைப்புகளை பற்றி உங்க நண்பர் மற்றும் குடும்பத்தினருக்கோ எச்சரிக்கை விடுங்க. இதனா அவர்களும் பாதுகாப்பா இருப்பாங்க. பிளாக் செய்ய உங்க போனில் அந்த நம்பரை கால ஹிஸ்டரியிலிருந்து செலக்ட் பண்ணி பிளாக் செலக்ட் பண்ணி பிளாக் செய்யலாம். ட்ரூ காலர் போன்ற apps auto block option activate பண்ணினா நம்பகமில்லாத நம்பர்கள் தானாக பிளாக் ஆகிவிடும். நம்ம போன்லயே சில செட்டிங்ஸ் இருக்கு நண்பா. அதை வச்சு நம்ம தொந்தரவு பண்ற நம்பர்களை பிளாக் பண்ணிடா. இன்னும் சில ஆப்ஸ் இருக்கு, அதெல்லாம் போன டவுன்லோட் பண்ணி வச்சுட்டா ஃப்ராட் கால் அழைப்புல தவிர்க்கலாம். வங்கியின் கஸ்டமர் சர்வீஸ்ல ஃப்ராட் கால உங்கள் வங்கி தகவல்களை கேட்டிருந்தா உடனடியா உங்கள் வங்கியின் கஸ்டமர் சர்வீஸ்க்கு ரிப்போர்ட் செய்யவும். Cyber crime portal, India cyber crime portal மூலம் ஆன்லைனில் புகார் செய்யலாம். ஃபைல் அ கம்ப்ளைண்ட் என்பதை செலக்ட் செய்து உங்கள் புகாரை பதிவு செய்யுங்கள். போலீஸ் ஸ்டேஷன், நேரடியா உங்கள் அருகிலுள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று ஃப்ராட் கால் பற்றி புகார் செய்யலாம். அவற்றுக்கான ஆதாரங்களை, அதாவது நம்பர், காலிங் டைம், பேச்சு விவரங்கள் ஆகியவற்றை தயார் செய்யுங்கள். கொல்லர் ஷிடி ஆப்ஸ், ட்ரூ காலர் போன்ற ஆப்ஸ்களில் அந்த நம்பரை மார்க் அஸ் ஸ்பேம் என்று மார்க் பண்ணி மற்றவர்களுக்கு எச்சரிக்கையுடன் பகிருங்கள். நம்ம பேங்க், போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த மாதிரி மோடி அழைப்புகள் பத்தி புகார் பண்ணலாம். இன்டர்நெட்லயும் சில வெப்சைட்ஸ் இருக்கு, அங்கேயும் போய் புகார் பண்ணலாம். இப்படி பண்ணும்போது மத்தவங்களை காப்பாத்துன மாதிரி இருக்கும் நண்பா. இந்த விஷயங்களை பத்தி நம்ம வீட்டுல சொல்லுங்க, நண்பர்கள் கிட்டியும் சொல்லுங்க. எல்லாரும் விழிப்புணர்வோடு இருந்தா இந்த ஃப்ராட் நபர்களை சமாளிக்க முடியும். நன்றி நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாயிற்று என்று நம்புறேன். உங்கள் குடும்பத்தோடு இந்த தகவல்களை பகிர்ந்து அவர்கள் பாதுகாப்பாக இருக்க உதவுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.